எனக்கு இந்த நிகழ்ச்சிக்கு வந்து ஒரு ஆண் இந்த இடத்துல வந்து உட்காந்து என் மனைவியிடம் நான் காதலையும் அன்பையும் கொடுத்துக்கிட்டே இருக்கேன், திருப்ப அதை தான் நான் எதிர்பார்க்குறேன். ஆனால் எனக்கு அந்த பக்கம் இருந்து பொருளாதார எதிர்பார்ப்பு மட்டுமே இருக்குது. என் கூட உட்காந்து பேசணும், என் கூட கொஞ்ச நேரம் நேரம் செலவழிக்கணும். அவர் சொன்னதில் ஒரு அழகு இருக்கு. நாங்கள் 2 பேரும் மட்டும் கொடைக்கானலுக்கு போய் ஒரு 2 நாள் ஒரு வாரம் அதை தங்கி இருக்குதுன்னு இருக்குல்ல, நீங்கள் சிரித்து பேசுகிறதோ மனசு விட்டு இந்த எதிர்பார்ப்புகளை களைஞ்சு உட்காந்து நம்ம பரஸ்பரமாக பேசுறது இருக்குல்ல, ஒரு காஃபி குடிச்சுக்கிட்டு அவர் அந்த ஒரு ஸ்பேஸை ஒரு ஆண் எதிர்பார்க்குறாருன்னா மனசு எவ்வளோ தூரம் இறுகி இருக்குன்னு பாருங்களேன்.
சார் அதுக்கு காரணம் கூட அவளுக்கு தெரியுங்க சார். அப்பா வந்து எனக்கு 3 வயசுலேயே விட்டுட்டு வேறு மேரேஜ் பண்ணிட்டு போயிட்டாங்க. அதனால் அம்மா கூட என்னை அனாதை ஆசிரமத்தில் சேர்த்துட்டாங்க. 10th வரைக்கும் நான் அங்கே தான் படிச்சிருக்கிறேன். பாசங்கிறது அம்மா மேலே கூட எனக்கு கிடையாது. ஏன்னா அம்மா கையால் நான் சாப்பிட்டது கூட எனக்கு ஞாபகத்தில் இல்லை. எனக்கு பாசம் கிடைச்சது ஃபுல்லாக இவகிட்ட இருந்து மட்டும்தான். லவ் பண்ணும்போது அது கண்டினியூவே ஆகலை. பாதியிலே பிரேக்கப் ஆன மாதிரி அது வீடுன்னு வந்ததுக்கு அப்புறம் எல்லாமே போச்சு, ஸ்பாயில் ஆயிடுச்சு. அப்போ கிடைக்காத பாசம் இவன் மூலியமாக எனக்கு நிறைய கிடைக்கணும் அப்படின்னு நான் எதிர்பார்க்குறேன். ஆனால் பிளாங்காகவே இருக்குது அங்கே.